வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Vodafone Idea. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. அனாலிசிஸ்குள்ள போறதுக்கு முன்னாடி கவர்மெண்ட்டுக்கு இவங்களுக்கு இருக்கக்கூடிய டெப்டை எப்படி வந்து இவங்க டீல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இந்த ஸ்பெக்ட்ரம் லைசன்சிங் இஷ்யூவில் வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய டெப்ட், அதாவது ஐடியா வோடஃபோன் ஐடியா வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணம் அது வந்து கடனாக இருக்குது. அதை வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஷேர்ஸாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. அப்படி கன்வெர்ட் பண்ணும்போது இப்போ ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் இருபத்தி ஒன்னோட நியூஸ் பிரகாரம் இப்போ கவர்மெண்ட் வந்து டோட்டலாக வந்து நாற்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது அப்படிங்கிற லெவலில் ஷேர்ஸ் வந்து ஸ்டேக்ஸாக வந்து கவர்மெண்ட் சைடு கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளவு இருந்ததுன்னு பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறுன்னு இருந்தது. இப்போ நாற்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு வருது. இந்த இடத்துல பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்து இவங்களோட கவர்மெண்ட்டோட ஸ்டேக் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா வோடஃபோன் ஐடியாவோட, அதாவது ஆதித்யா பிர்லா குரூப்போட ஷேர்ஸ் கொஞ்சம் கம்மியாக ஆனால் கூட ஆதித்யா பிர்லா குரூப் தான் மெயின்டைன் இது வந்து மேனேஜ் பண்ணுறாங்க, கம்பெனி ரன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் நம்ம அவங்களுடைய தகவல்கள்ல இருந்து பார்க்க முடிஞ்சது. இப்போ இவங்களுடைய ஃபர்தர் டெவலப்மெண்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப லேமேனாக பார்ப்போம். இவங்களுடைய ஃபோக்கஸ் என்ன அப்படின்னு சொன்னால் கவரேஜ் இன்க்ரீஸ் பண்ணணும், சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணணும், யூசேஜ் ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஃபோக்கஸ்ல இவங்க நிறைய பண்ணிட்டு வராங்க. அதில் முக்கியமாக இவங்க வந்து பார்த்தாங்க பார்க்கும்போது ஃபோர் ஜி அண்ட் ஃபைவ் ஜியில் வந்து இவங்களுடைய எக்ஸ்பான்ஷன்ஸை வந்து நல்லா கொண்டு வராங்க. அதுக்குண்டான ஃபெசிலிட்டிஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து கொண்டு வராங்க. கேபெக்ஸ் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் வந்து அவங்க வந்து நெட்ஒர்க் எக்ஸ்பான்ஷனுக்கு வந்து செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத, அதாவது இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம இதை வந்து புரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப டீட்டெயிலாக நம்ம போகலை. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்க்குள்ள போகிறோம். இவங்களுக்கு ஃபினான்ஷியலாக ரொம்ப இதாக இருக்கிறதுனால டியூரபிலிட்டி ஸ்கோர் வராது. வேல்யூஷன் ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் தான். காரணம் என்னன்னாக்கா பிஏ அண்ட் பிபி அது ரெண்டுமே மைனஸில் இருக்குது. அதனால வேல்யூஷன் ஸ்கோர் வந்து பார்த்தோம்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆனாலும் அனாலிசிஸ்ட் வந்து எட்டு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இதோட டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆறு ரூபா தொண்ணூற்றி ரெண்டு பைசான்னு சேல்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுக்கு வந்து ஜோன் எதுவுமே இண்டிகேட் ஆகலை. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது interest coverage ratio point eight இருக்குது, கரண்ட் ரேஷியோ பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம கூட்டினோம்னா ஒன்று புள்ளி நாலுன்னு வரும். ஸோ இப்போ இதை அடிக்குவேட் லெவல் அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். Adequate level of liquidity positions வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஆர்ஓசிஇ அண்ட் ஆர்ஓஇ இது ரெண்டுமே வந்து நமக்கு நெகட்டிவாக தான் இருக்குது. அதே மாதிரி டெப்ட் டு ஈக்விட்டி அதுவும் நிறைய இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். அதனால பிஇ அண்ட் பிபி பார்த்தோம்னா நெகட்டிவ்ல இருக்கு. ஸோ இப்போ அந்த நெகட்டிவ்ல இருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம கால்குலேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து ஆன்கோயிங் ட்ரேடிங்ல தான் அதோடைய ப்ரைஸ் லெவல்ஸ் எல்லாமே மூவ்மெண்ட்ல தான் இருக்கும் அப்படிங்கிறது ரிஸ்கையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஃபண்டமெண்டலாக இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சு நம்ம கால்குலேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஒன்று புள்ளி அஞ்சுன்னு இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிற லெவலையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்து இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஃபோர்காஸ்டர்ஸ் அண்ட் அனாலிசிஸ்ட் வந்து என்ன மாதிரியான ப்ரொஜெக்ஷன்ஸ், ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம இங்கே பார்ப்போம். இது ட்ரெண்ட் லைனில் இருக்கக்கூடிய பார்ட்டிசிபென்ட் மாத்திரம் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ரிசல்ட் மாத்திரம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சுலாம் அப்படியே ஒரு ஃப்ளாட்டாக போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொஞ்சம் ரைஸ் ஆயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு கொஞ்சம் அப்சைடு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரீப்பாக போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனாலிசிஸ்ட் வந்து அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் இப்போ ஆனுவல் ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இது வந்து டென்டேட்டிவாக இருக்கிறதும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்க்கும்போது share holders asset, total asset total asset வந்து ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெகட்டிவாக தான் இருக்கு. இந்த இடத்துல பார்த்தோம்னா ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு முன்னாடி வந்து நெகட்டிவாக நூற்றி நாலு இருந்தது, இப்போ நெகட்டிவாக எழுபதுன்னு போயிருக்கு அப்படின்னு சொன்னால் அது ஒரு முப்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது குறைய குறைய பாசிட்டிவாக வந்துருச்சுனாக்க இதோட வேல்யூ வந்து கொஞ்சம் நல்லாவே புஷ்அப் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் இது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் வந்து பன்னெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா ப்ராஃபிட்டாக இன்க்ரீஸ் ஆகல, நெகட்டிவ் குறைஞ்சிருக்குன்னு தான் அர்த்தமாகும். அதே மாதிரி ரெவென்யூ நாலு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்துல இருந்து நாற்பத்தி நாலாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப நெட் ப்ராஃபிட் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க முப்பத்தி ஓராயிரம் கோடி லாஸ்ல இருந்தது, இப்ப இருபத்தி ஏழாயிரம் கோடி, அதாவது போன வருஷத்துக்கு முப்பத்தி ஓராயிரம் கோடி லாஸ்ல இருந்தது, இப்ப இருபத்தி ஏழாயிரம் கோடி அப்படின்னு வந்திருக்கு. அப்ப நாலாயிரம் கோடி ரூபா லாஸ் வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இபிஎஸ் உடைய லெவல் வந்து மைனஸ்ல மைனஸ் ரெண்டு புள்ளி ஒன்பதுன்னு இருந்தது, இப்போ வந்து மைனஸ் ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இப்படியே வந்து உங்க பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட் நம்ம பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட்டும் மைனஸ்ல தான் இருக்கு. அப்ப இங்க வந்து நெட் ப்ராஃபிட் க்ரோத் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாக்க நெகட்டிவ் குறைஞ்சிருக்கு, மைனஸ் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு அதோடைய அர்த்தமாகும். இப்போ குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஆறு புள்ளி ஆறு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, க்ரோத் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரெவென்யூவும் அஞ்சு புள்ளி இயர் ஆன் இயர் கம்பேரிசன் பார்க்கும்போது அஞ்சு புள்ளி அஞ்சு இயர் ஆன் இயர் அப்படிங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுல நெட் ப்ராஃபிட் ஆறு புள்ளி ஆறு பர்சன்ட் க்ரோத்தில் இருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட் க்ரோத்தில் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க போன வருஷம் ஒரு மார்ச் மாசத்துக்கு பத்தாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் ரெவென்யூ எடுத்திருந்தது, இந்த தடவை பதினொன்னாயிரத்தி இரநூறு கோடி ரூபான்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல லாஸை நம்ம கம்பேர் பண்ணினோம் அப்படின்னு சொன்னாக்க ஏழாயிரத்தி அறுநூறு கோடி ரூபா கிட்டக்க இருந்த லாஸ் வந்து இப்போ ஏழாயிரத்தி நூறு கோடி கிட்டக்க குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனால் கியூ டு கியூ பெர்ஃபார்மன்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பரையும் மார்ச்சையும் கம்பேர் பண்ணும்போது இப்போ வந்து ஒரு ரெவென்யூ வந்து ஒரு நூறு கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் லாஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு ஐநூறு கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆறாயிரத்தி அறுநூறு கோடி ரூபா நெட் லாஸ்ல இருந்தவே இப்போ வந்து ஏழாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு நெட் லாஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ்ஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெகட்டிவா இருக்கக்கூடிய இபிஎஸ் வந்து பத்து பைசா கூடி அது வந்து நெகட்டிவ் வந்து இப்போ எழுபது பைசா அப்படின்னு வந்திருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாலுன்னு இருந்தது, போன குவார்டருக்கு நாலுன்னு இருந்தது, இப்போ மூணு புள்ளி எட்டு அப்படின்னு மைனஸ்ல இருக்கு. ரெண்டுமே மைனஸ் தான், மைனஸ் நாலு மைனஸ் மூணு புள்ளி எட்டு அப்படின்னா ஒரு ஸ்லைட் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு அர்த்தமாகுது. இப்போ இவங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்னென்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தன்னுடைய ஹோல்டிங்கை புள்ளி எழுபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் வந்து டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்ம இங்க கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ மைனஸ் ஒன்பது ரூபா எண்பது பைசான் இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் மைனஸ் ரெண்டு ரூபா அறுபது பைசான் இருக்கு. ரெண்டுமே மைனஸ்ல இருக்கிறதுனால பிஇ மைனஸ்ல இருக்கும், பிபி மைனஸ்ல இருக்கும். சப்சிக்வெண்டா இங்க இது எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணும்போது மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ்ன்னு போட்டு இங்க ஃபேர் ப்ரைஸ் இதெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கும். பட் நம்ம அதை கன்சிடர் பண்ண முடியாது, லாஜிக்கலா அது வந்து கரெக்ட் கிடையாது. அதே சமயத்தில் எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம பார்க்கும்போது எல்லாமே வந்து நமக்கு வந்து நெகட்டிவாக காமிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கு. அப்போ இதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு சொன்னாக்க நான் வந்து வேற ஒரு ஃபார்முலா நான் போடுவேன். அந்த ஃபார்முலா பிரகாரம் நமக்கு ப்ரைஸ் ரேஞ்சு ஆனுவலைஸ்டா நமக்கு என்னென்னலாம் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். முதல்ல இந்த வீக்கு, மந்த்து, ஆனுவல் அப்படின்னு முதல்ல பிரிச்சுருவோம். ஏன்னா இந்த இடத்துல நான் மார்க் பண்ணும்போது ஸ்பேஸ் கிடைக்காது. நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதில் வச்சிருக்கிறேன், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வச்சிருக்கிறேன். ஏன்னா ரொம்ப சின்ன சின்ன அமௌண்ட்டாக வருதுன்னா நம்ம ஹையர் டைம் ஃப்ரேம் வைக்கும்போது ஒன்றுக்கு ஒன்று ஸ்கபிள் ஆகும், ஓவர் ரேட் ஆகுங்கிறதுனால நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் குறைச்சி வச்சிருக்கிறேன். முதல்ல வீக்லியா இப்போ இருக்கக்கூடியது கரண்ட்டாக வரக்கூடிய இந்த வீக் இப்போ ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் நம்ம கிடைக்கக்கூடியது அப்படிங்கும்போது வீக்லி பிரேக் அவுட்டுங்கிறது ஆறு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு, வீக்லி பிரேக் அவுட்டு ஆறு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு. கீழே சப்போர்ட்டுக்கு வந்தான் அப்படின்னு சொன்னாக்க ஆறு புள்ளி முப்பத்தி அஞ்சு support one, weekly support one, weekly support two அஞ்சு புள்ளி எட்டு. சப்போஸ் வந்து இப்போ அப்படியே மந்த்லிக்கு நம்ம சேர்த்து பார்க்குறோம் சப்போர்ட் அப்படின்னு சொன்னாக்க மந்த்லி சப்போர்ட் வந்து நாலு புள்ளி நாலு. இதெல்லாம் வந்து சப்போர்ட் பாயிண்ட். இது வீக்லி. இப்போ ஆறு புள்ளி அஞ்சை கடக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்க resistance, weekly resistance R one பார்த்தோம்னா ஏழு புள்ளி இருபத்தி அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி நாற்பத்தி நாலு. இதுதான் மந்த்லியோட பிரேக். ஏழு புள்ளி இருபத்தி அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி நாற்பத்தி நாலுங்கிறது மந்த்லியோட பிரேக். இதை பிரேக் பண்ணி அப்படியே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான்னாக்க மந்த்லி ஆர் ஒன்னுங்கிறது எட்டு புள்ளி ஒன்று, அதாவது எட்டு ரூபாலேருந்து எட்டு ரூபா நாற்பது பைசா அப்படிங்கிற ரேஞ்ச் கிடைக்குது. இப்போ ஆனுவலைஸ்டாக நம்ம பார்ப்போம். இதை நான் சுருக்கிறேன், இந்த சைடு எல்லாத்தையும் விட்டுருவோம். ஆனுவலைஸ்டாக வரும்போது ஆனுவலைஸ்டு பிரேக், அதாவது இயர்லி பிரேக்குங்கிறது பதினோரு ரூபா முப்பது பைசா, ஆர் ஒன்ங்கிறது இயர்லி ஆர் ஒன்ங்கிறது பன்னெண்டு ரூபா முப்பது பைசாலேருந்து பதிமூணு ரூபா. இது வந்து நமக்கு டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறதுனால இது எந்த அளவுக்கு இது மூவ்மெண்ட்லாம் இப்படிலாம் கொடுக்கும்னு நமக்கு தெரியாது. அது வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து அதாவது ப்ளே பண்ணுறவங்களுடைய ரிஸ்க் தான். பட் இதுக்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறது மாத்திரம் தான் நம்ம இங்கே பார்த்துருக்குறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருக்கும்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.